Welcome to Sri Garden Needs. நான் Sripriya Ganesh. இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்தில் செப்டம்பர் மாதத்தில் இரண்டாவது அறுவடை தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னைக்கு மாடி தோட்டத்தில் நிறைய காய் நமக்கு வந்து காய்ச்சிருக்கு. எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னாக்கா இந்த காராமணிலாம் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய வந்து காய்ச்சிருக்கு. ஸோ காராமணி, வெண்டைக்காய், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா புடலங்காய், இது எல்லாமே நமக்கு வந்து இருக்குது. அப்புறம் பாவக்காய், ஸோ அதுவுமே உங்களுக்கு வந்து இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம வந்து இன்னைக்கு தான் பறிக்க போகிறோம். இந்த வீடியோவில் இன்பிட்வீன் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா வந்து என்ன மாதிரியான உரங்கள் நான் வந்து செடிக்கு நான் கொடுக்குறேன். அதே போல் பூச்சி வெரைட்டி செடிகள்னாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா மாடி தோட்டத்தில் நம்ம இயற்கை முறையில் பண்ணும்போது கட்டாயம் வந்து பூச்சிகள் தாக்குதல் இருக்கும், இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதை வந்து எப்படி நம்ம வந்து பூச்சி வெரைட்டி நம்ம வந்து என்னென்ன பூச்சி வெரைட்டிலாம் நான் கொடுக்குறேன் அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ வந்து இந்த டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து தெரியும். அது இல்லாமல் என்னோட சேனல் ஸ்ரீ கார்டன் நீட்ஸ் வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் நிறையா பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பெல் பட்டன் பக்கத்தில் பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நாட்டு விதைகள், இப்போ வந்து தரமான நாட்டு விதைகள் எல்லாமே வந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு இந்த விதைகள் வேணும்னாக்கா டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு நாட்டு விதைகள் அனுப்பப்படும். இந்த போட்டிருக்க நான் நிறைய காயெல்லாம் காய்ச்சிருக்கு இல்லையா, இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து அந்த விதைகள்லாம் போட்டு யூஸ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு தெரிஞ்ச பிறகுதான் உங்களுக்கு நான் வந்து அதை வந்து கொடுக்குறேன். அதனால வந்து முளைப்பு திறனும் சரி, நல்லா வந்து ஈல்டும் உங்களுக்கு வந்து நிறையா கிடைக்குது. ஸோ டெஃபினட்டாக இதை வந்து நீங்கள் எல்லாருமே வந்து பயன்படுத்திக்கோங்க. எல்லா விதைகளுமே நம்மள்கிட்ட இருக்குது, நீங்கள் வந்து கேட்டு வாங்கிக்கோங்க. ஸோ இப்போ வந்து என்னென்ன இதெல்லாம் நம்ம வந்து பறிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம்.
இப்போ நம்ம வந்து முதல்ல பறிக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா காராமணி. காராமணியில் இது பச்சை கலர். நம்மள்ட்ட வந்து பச்சை இருக்குது, சேப்பு இருக்குது, அப்புறம் செடி காராமணி. இப்போ நம்ம பறிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லாமே வந்து கொடி காராமணி. இப்போ வந்து கொடிகள் பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா காய்கள்லாம் பறித்த உடனே ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி நல்லா வந்து மண்ணை கிளறி விட்டுட்டு ஏதாவது ஒரு உரம் வந்து செடிக்கு வந்து நம்ம கொடுக்கணும். எய்தர் உங்களுக்கு வந்து லிக்விடாக நீங்கள் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா அந்த மாதிரி உரங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லைனாக்கா திட உரம் அப்படிங்கும்போது மண்புழு உரம், இல்லாட்டினாக்கா மாட்டு சாணம், இல்லாட்டினாக்கா ஆட்டு புழுக்கு அந்த மாதிரி இருந்ததுன்னா கூட அதுவுமே நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக கொடுத்துட்டு வரும்போது தான் நம்ம நினைத்த மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய வந்து செடிகளில் வந்து ஈல்டு வந்து எடுக்க முடியும். அதனால இப்போ ஏன்னா ஒன்ஸ் இப்போ வந்து செடிகள் எல்லாமே சத்து எல்லாமே மண்ணுலேருந்து எடுத்து தான் உங்களுக்கு வந்து காயாக வருது இல்லையா. நம்ம வந்து பூமியில் போடலை, இந்த மாதிரி ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் இல்லாட்டி க்ரோ பேக் அந்த மாதிரி தான் நம்ம போடுறோம். ஸோ அந்த மாதிரி போகும் அந்த மாதிரி வந்து செடிகள் வந்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம என்ன சத்து கொடுக்குறோமோ அதை மட்டும்தான் வந்து செடிகள் வந்து எடுத்துக்கும். அதனால வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி கட்டாயம் வந்து எல்லா செடிகளுக்குமே நீங்கள் வந்து உரங்கள் கொடுங்க. முக்கியமாக வந்து இந்த மாதிரி கொடி காய்கறிகள் இல்லாட்டினாக்கா நார்மலாக செடி காய்கறிகள் இருக்குது அப்படின்னா ஒரு ஈல்டு எடுத்த உடனே மண்ணை நல்லா கிளறிட்டு, எப்பொழுதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா மண்ணை நல்லா கிளறணும்.
கிளறிட்டு அதுக்கப்புறமா வந்து உரங்கள் வந்து நல்லா கிளறி உரங்கள் கொடுத்துட்டு நல்லா திருப்பி கிளறி விட்டுடுங்க. ஸோ அந்த மாதிரி கிளறி விடும்போது பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஈல்டு உங்களுக்கு வந்து எடுக்கலாம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா செடி காராமணி சில இதெல்லாம் வந்து காஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா செமியாக காஞ்சிருக்கு, ஃபுல்லாக காயலை பாதியாக காஞ்சிருக்கு. இந்த காயெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா ஃபுல்லாகவே எடுத்துட்டு புளிக்குழம்பு பண்ணுறதுக்கு இந்த இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அது கொஞ்சம் பச்சையாகவே இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. அப்படி இல்லை நீங்கள் அப்படியே செடியிலே விட்டு நீங்கள் காயாக பறித்து கூட நீங்கள் சுண்டல் அந்த மாதிரி நம்ம வந்து பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காராமணியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பூச்சிகள் இருக்கும் கருப்பு கலரில். ஸோ இதெல்லாம் நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா ஒன்று வேப்ப எண்ணெய் எடுத்து பண்ணலாம். இப்போ ஒரே ஒரு இடத்துல தான் இருக்குது அப்படின்னாக்கா கண்ணை மூடிட்டு கட் பண்ணி எடுக்கிறது பெட்டர். நான் வந்து என்ன பண்ணுவேன்னா இந்த மாதிரி ஒரே இடத்துல தான் இருக்குது அப்படின்னாக்கா பூச்சி மருந்தெல்லாம் தெளிக்க மாட்டேங்க, ஜஸ்ட் அப்படியே கட் பண்ணி எடுத்து தூக்கி போட்டுட்டோம், அவ்வளோதான். இப்போ இந்த ஒன்றுத்துக்கோசரம் நம்ம ஃபுல்லாகவே வந்து செடிக்கு வந்து மருந்து அடிக்கணும். அதுக்கு அழகாக என்ன பண்ணலான்னாக்கா நம்ம ஒரு நாள் மருந்து விட்டுட்டோம் அப்படின்னா எல்லா இடத்துக்குமே ஸ்ப்ரெட் ஆகிடும். அதுக்கு பெட்டர் நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா அந்த இடத்த மட்டும் கட் பண்ணி விட்டுடலாம். இதே போல வந்து அஸ்வினி பூச்சி இருக்குது, அதுக்கப்புறம் வந்து மற்ற பூச்சிகள் இருக்குது அப்படின்னாக்கா நிறைய உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா இதில் தான் ஜாஸ்தி இருக்கும். செம்பருத்திலாம் உங்களுக்கு வந்து பூச்சி இருக்கும் இல்லையா, மாவு பூச்சி இருக்கும் இல்லையா, அதை நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா அந்த இலையில இருக்குது அப்படின்னா அந்த இலையை அழகாக கட் பண்ணி விட்டுடுங்க, அவ்வளோதான். இப்போ ஸ்டெம்மில் ஒரே ஒரு ஸ்டெம்மில் இருக்குன்னா அந்த ஸ்டெம்மை மட்டும் நீங்கள் கட் பண்ணி தூக்கி போட்டுடலாம். அந்த மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னாக்கா மற்ற எதுக்கு எதுக்குமே உங்களுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகாது. நம்ம அதை மருந்து தெளிக்கிறோம்னு சொல்லிட்டு தெளித்து அது என்ன பண்ணும், அது அங்கேருந்து கீழே விழுந்து இன்னொரு இலைக்கு போயிட்டு அந்த மற்ற இலைகளையும் அது வந்து ஸ்பாயில் பண்ணிடும். அதனால் பூச்சி இருக்குது அப்படின்னாக்கா கண்ணை மூடிட்டு நீங்கள் கட் பண்ணி விட்டுடுங்க. அது நம்ம கவாத்து பண்ண மாதிரியும் ஆகிடும். கட் பண்ணி விட்டுனாக்கா அடுத்த கிளைகள் கொஞ்சம் நேரத்துலேயே ஐ மீன் கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதுவுமே நமக்கு வந்து ஈஸி தான். ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நிறையா இருக்குது உங்களுக்கு கட் பண்ணலாம் முடியாதுங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணிக்கலாம், இந்த மாதிரி வேப்ப எண்ணெய் நம்ம வந்து கரைச்சி தெளிச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இது வந்து நம்ம ஃபுல்லாகவே பறிச்சுட்டு இருக்கோம். காராமணி வந்து செடி காராமணி பறிச்சுட்டு இருக்கோம். இதில் வந்து இலைகள் எல்லாமே கொஞ்சம் பழுத்தா மாதிரி இருக்கு இல்லையா, அப்போ இரும்பு சத்து நமக்கு வந்து கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். ரெண்டு விதம் அதில் என்னாக்கா இந்த மாதிரி இருக்குனாக்கா தண்ணி ஜாஸ்தியாக இருந்தால் உங்களுக்கு இந்த மாதிரி பழுத்து போகும். அப்படி இல்லாட்டினாக்கா இரும்பு சத்து கம்மியாக இருக்குது அப்படின்னாக்கா இந்த மாதிரி பழுத்து போகும். இப்போ எனக்கு தண்ணிலாம் ஜாஸ்தி இல்லை, ஏன்னா தண்ணி கரெக்டாக விடும்போது ட்ரை ஆகிடுது. அப்போ இரும்பு சத்து கம்மியாக இருக்குது அப்படின்னாக்கா அதுக்கு நான் என்ன கொடுப்பேன்னாக்கா முருங்கை இலை, அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை இலை, இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி ஒரு நாள் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை நல்லா டைல்யூட் பண்ணி இந்த மாதிரி அந்த செடிக்கு வந்து நம்ம வந்து கொடுத்துருது. ஸோ இந்த மாதிரி ஒரு பழுத்து போயிருக்கு அப்படின்னாக்கா இலைகளெல்லாம் கட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா வேரில் வந்து இதை வந்து கொடுங்க. அப்படியும் இல்லைனாக்கா நம்ம ஸ்ப்ரேயும் பண்ணி விடலாம். ஸோ இந்த கரைசலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா செடிகளுக்கு மேலேயும் தெளித்து விடலாம், அதே போல் வேருக்கும் நம்ம வந்து கொடுக்கலாம். அந்த மாதிரி ரெகுலராக நம்ம கொடுத்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா மாற்றி மாற்றி கொடுங்க. இப்போ ஒரு பதினஞ்சு நாளைக்கு இந்த ஒரு உரம் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா அடுத்த பதினஞ்சு நாளைக்கு இன்னொரு உரம், இந்த மாதிரி நம்ம மாற்றி மாற்றி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா செடிக்கு தேவையான எல்லா சத்துக்களையுமே அது வந்து எடுத்துரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா காராமணி நம்ம வந்து பறிச்சாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாவக்காய். இது பாவக்காய் வந்து நிறைய மிதிப்பாகல் நிறைய காய் வந்துட்டு இருக்கு. அதே போல் ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா பூச்சி ஃபுல்லாகவே அரிச்சிருக்கு இதில்.
ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதான் லாஸ்ட்டு ஹார்வெஸ்ட். இது எல்லாத்தையுமே நான் பறிச்சுட்டு காய் என்னென்ன காய் இருக்கும் எல்லா காயுமே பறிச்சுட்டு இந்த செடியை ஃபுல்லாகவே நான் வந்து கட் பண்ணிட போகிறேன். ஏன்னா நம்ம இதை விட்டோம், இதுக்கெல்லாம் வந்து பூச்சி மருந்து அடித்து இதை வந்து நம்ம சரி பண்ண முடியாது. எல்லா இலைகளுமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக இருக்குது. பின்னாடி வந்து எல்லோ கலரில் அந்த மஞ்சள் கலரில் ஒரு பூச்சி இருக்கும் இல்லையா, அது வந்து இருக்குது. அது என்னாகும், எல்லா இலையுமே வந்து சாப்பிடும். அப்புறம் வந்து கத்திரிக்காய் இலைகளுக்கும் போய் அதையுமே வந்து ஃபுல்லாக செடியே வந்து நாசம் பண்ணிடும். அதனால நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா இந்த மாதிரி ரொம்ப ஜாஸ்தியாச்சு அப்படின்னாக்கா பரவாயில்ல, கண்ணை நமக்கு நிறைய ஈல்டும் கொடுத்தாச்சு. கண்ணை மூடிட்டு இது எல்லாத்தையும் தூக்கி ஓரமாக போட்டுடுங்க. இந்த செடியை வந்து நம்ம கம்போஸ்ட்டுக்கு யூஸ் பண்ணுறது அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி இது ஃபுல்லாகவே பூச்சி அஃபெக்ட் ஆயிருக்கு. இது எல்லாத்தையும் ஒரு கோணியில் போட்டு நம்ம வந்து தூக்கி போட்டுடலாம். ஸோ அந்த மாதிரி இதை பாவக்காய் வந்து இந்த மாதிரி வந்தது அப்படின்னாக்க, நிறைய பூச்சி வந்து அடிச்சிருந்தது அப்படின்னாக்க யோசிக்காம செடியை வந்து பிச்சு போட்டுடுங்க. ஏன்னா பாவக்காய் இலைகள் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சின்னது. இப்போ பொல்லங்காய் அந்த மாதிரினா பெருசு. ஸோ நம்ம இலையை மட்டும் நம்ம கட் பண்ணி விடலாம். இதில் வந்து நீங்கள் கட் பண்ணுறதுக்கு முடியவே முடியாது. நானும் மேக்ஸிமம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டேன் கட் பண்ணுறதுக்கு. அப்படி கட் பண்ணினாலுமே எனக்கு வந்து பக்கத்து பக்கத்தில் நிறைய எனக்கு வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் வந்து ஃபுல்லாகவே இது முடிஞ்ச பிறகு அதையும் நான் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். செடியை ஃபுல்லாகவே எடுத்துகிட்டு போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பொடலங்காய், பொடலங்காயும் பார்த்தீங்கன்னாக்கா நிறையா வந்து வரி புடலை. ஸோ அதுவுமே இருந்தது. பொடலங்காய் பொறுத்த வரைக்குமே பார்த்தீங்கன்னாக்கா காய் வந்து பறிக்க பறிக்க உரங்கள் நம்ம வந்து ரெகுலராக கொடுத்துட்டே வாங்க. அந்த மாதிரி கொடுத்துட்டு வரும்போது தான் உங்களுக்கு வந்து நிறையா வந்து காய் வந்து உங்களுக்கு பிடிக்கும். இப்போ வந்து மாட்டு சாணம் கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டினாக்கா இது வந்து வர்மி கம்போஸ்ட் நம்ம கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டினா கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, அதுக்கப்புறம் தேங்காய் புண்ணாக்கு இந்த மாதிரி இருந்ததுனாக்கா அதையுமே நீங்கள் வந்து ஊற வச்சு அதையுமே கொடுக்கலாம். அதோட சேர்த்து கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கும் கலந்து, எப்பொழுதுமே அதோட சேர்த்து கொஞ்சம் வேப்பம் புண்ணாக்கும் வந்து கலந்து கொடுங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நிறையா நமக்கு வந்து காயுமே உங்களுக்கு வந்து நிறையா வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வெண்டைக்காய், வெண்டைக்காயும் அப்படிதாங்க. கொஞ்சம் விட்டோம் அப்படின்னாலே முத்தி போயிடுது. அதனால வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி, ஒரு ரெண்டு காய் தான் இருக்குன்னா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் நம்ம சாம்பாருக்காவது எடுத்துக்கலாம். கொஞ்சம் பொரியல் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு கொஞ்சம் நேரம் ஒரு ரெண்டு நாள் நம்ம விட்டோம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னாக்கா முத்தி போயிடுது. அதனால வெண்டைக்காய்க்குமே நம்ம என்ன பண்ணுங்க, கொஞ்சம் ஒரு ரெண்டு காய் இருக்குன்னா கூட பரவாயில்லன்னு எடுத்துருங்க நீங்கள். இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா வெண்டைக்காய் நல்லா சின்ன செடியிலேயே வந்து ரொம்ப நல்லா வருது காய். அது வந்து சூப்பராக எனக்கு நல்லா அறுவடை கொடுத்துட்டே இருக்குது. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் கொடுக்கறது உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மீன் அமிலம் கொடுப்பேன். பஞ்சகவ்யா வந்து ரெகுலராக கொடுத்துருவேன். ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாட்டி, ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி, நமக்கு தெரியும் ஒரு இன்டர்வெல்ல என்ன செடிக்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்னு. அந்த மாதிரி மாற்றி மாற்றி எல்லா செடிகளுக்குமே வந்து ஸ்ப்ரே பண்ணிடுறது. ஸ்ப்ரே பண்ணும்போதே பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அன்றைக்கே வந்து மீன் அமிலம்லாம் இருக்குது அப்படின்னாக்கா அன்றைக்கே வந்து வேருக்கும் கொடுத்துருவேன். அப்படியே ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தண்ணிக்கு பதிலாக இதை வந்து கொடுத்துருவேன்.
ஸோ இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பம்பர் ஹார்வெஸ்ட்னா சொல்லணும். பாவக்காய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோவுக்கு மேலேயே உங்களுக்கு வந்து இருக்குது. மிதிப்பாக்கள் உங்களுக்கு நிறைய காய் வந்து காய்ச்சிருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா காராமணி, ரெண்டு விதமான காராமணி உங்களுக்கு கிடச்சிருக்கு. அப்புறம் புடலங்காய் வந்து கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வெண்டைக்காய். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு வெரைட்டி தான் உங்களுக்கு, எதுவுமே வந்து ஹைப்ரிட் கிடையாது, நாட்டு வெரைட்டி தான். மாடி தோட்டத்தில் ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி கெமிக்கலே இல்லாமல் இயற்கை முறையில் ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து மாடி தோட்டத்தில் செடிகள் வந்து வளர்க்கலாம். இந்த மாதிரி நிறைய ஈல்டுமே நம்ம வந்து எடுக்கலாம். அதுக்கு மெயினாக நீங்கள் பார்க்க வேண்டியது என்னன்னாக்கா தரமான விதைகள். விதைகள் நல்லா தரமாக இருந்தாலே நல்ல ஈல்டு உங்களுக்கு கிடைக்கும். அதே போல வந்து நம்ம போடுற மண் கலவை, மண் கலவையும் அதில் வந்து அடங்கியிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா என்ன மாதிரி க்ரோ பேக் நம்ம வந்து சூஸ் பண்ணுறோம், எய்தர் க்ரோ பேக்காக இல்லாட்டி இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் பாக்ஸ். நான் வந்து ஃப்ரிட்ஜ் பாக்ஸாக இது எல்லாமே காய்கறி வச்சுருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் பாக்ஸாக எது உங்களுக்கு வந்து இருக்கோ அதை நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். அதே போல் வந்து தரமான நல்ல உரங்கள் ரெகுலராக வந்து செடிகளுக்கு வந்து உரங்களும் நம்ம வந்து கொடுத்துட்டு வரணும். அந்த மாதிரி கொடுத்துட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஹார்வெஸ்ட் நீங்களும் வந்து எடுக்கலாம். இந்த மாதிரி தரமான விதைகள் வேணும்னா நீங்கள் ஸ்ரீ கார்டன் நீட்ஸ் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு வந்து விதைகள் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நாங்கள் வந்து விதைகள் வந்து அனுப்பி வைக்கிறோம். உங்களை வந்து ஒரு இன்னொரு மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, happy gardening.